Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு பிக்னிக், அதாவது அவுட்டிங் போகிறதுக்காக சமையல் பண்ண போகிறேன். லெமன் சாதம், புளி சாதம், அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு சைட் டிஷ் ஒன்று தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ரைஸ் எல்லாம் ஊற வச்சுட்டேன். நம்ம எப்பயும் சாப்பாடு பண்ணுற 2 படி அரிசியில் 2.5 படி போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போட்டுருவோம்.
உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருவோம்.
சூப்பர்.
அப்புறம் அது வேறு
நான் அடுப்பு பளபளன்னு இருக்கு.
கழுவி வச்சுருப்போம்ல.
நேற்று மீன் பொரிச்சு மோசமா இருந்துச்சு.
அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரும் கொண்டக்கடலையும் போட்டு ஒரு மசாலா எடுத்துட்டியா?
அதில் இப்போ தான் நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
அது புழு இருந்துச்சுன்னா உன் வயிற்றுக்குள்ளே தான் போகும்.
நான் கேட்டு தான் சாப்பிட்டேன்.
இதில் வந்து நான் சுடு தண்ணி நல்லா சூடு பண்ணி அதில் கல் உப்பு போட்டு இதை ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊறட்டும்னு ஊற வச்சுருக்கேன். புழு எதனால இதை காலிஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் புழு சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அது வந்து அந்த உப்பு தண்ணிக்கு அதுக்கும் மேலே வந்துடும். அதனால ஊற வச்சுருக்கேன். நான் வெட்டுறப்பே பார்த்தேன் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு, இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு ஊற வச்சுருக்கேன். கொண்டக்கடலையும் ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ரைஸும் 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். புளி சாதத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன்.
நிறையா புளி.
ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும் புளி ஊற வச்சுருக்கேன். 4 லெமன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மசாலாவுக்கு வந்து முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா ரைஸ் வந்து கொஞ்சம் விசில் வந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி நம்ம இதை தாளிச்சிட்டோம்னா நமக்கு வந்து டைம் சரியாக இருக்கும். புளி சாதத்துக்கு பவுட்ரு இருக்கான்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் ஏற்கனவே நான் செஞ்சு உங்களுக்கு வீடியோலாம் போட்டிருக்கேன். புளி சாத பவுடர் நம்ம கிட்ட இருக்குது, கரெக்டாக இருக்கும். இது உங்களுக்கு புளி சாத பவுடர் எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஷெரின்ஸ் கிச்சனில் இருக்குது. உங்களுக்கு வேணால் அந்த வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
சூப்பர். அதனால எண்ணெய் ஊற்றுறேன்.
காலிஃப்ளவர் வறுவல் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் கருவேப்பிலையும்.
இந்த பெரிய வெங்காயம் தாளிக்கும் போதே ஒரு
ஒரு
ஒரு டக்குன்னு வர மாட்டேங்குது.
உனக்கு வராது, எதுவும் வராது. என்ன அடுப்பு ஒரு சைடு வாங்குற மாதிரி இல்லை?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு. இப்போதாம்மா நல்லா இருக்குன்னு பாராட்டினேன்.
ஏ
அதுக்குள்ளே இங்கே வரு அந்த விசில் தெரிச்சு அடுப்பு இப்படி ஆயிடுச்சு.
ஆமா
ஆனால் உன் மனசு சங்கடப்படும் தான் நம்ம அழகா இருக்கிற அடுப்புல சமையல் செய்யறதுக்கு.
ஆமா, சமையல் செய்யறதுக்கு சங்கடமா தான் இருக்கும். அதுக்காக அடுப்பை பொத்தி மூடி மூடி வச்சுட்டு கடையிலே வந்து சாப்பிட முடியும். நீங்க சரின்னு தான் சொல்லுவீங்க. ஆமா தானே? Yes sir.
ஆமாம், நானும் அப்படி சொல்ல மாட்டேன். நான் நல்ல பிள்ளைன்னு உனக்கு தெரியும்ல.
தெரிஞ்சிருச்சு. வதங்கட்டும். இந்த காலிஃப்ளவர் வந்து ரெடியா இருக்கு.
காலிஃப்ளவர் கூட நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய எடுத்தா அம்மா கையிலே அடிப்பாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா
அதனால நம்ம இந்த குட்டியோண்டு பீஸ் எடுத்து புழு இல்லாமல் இருக்கிறவங்க சாப்பிட்லாம்.
ஓ தைராய்டு. ஆமாம், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இதெல்லாம் வந்து தைராய்டு இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதாமே. அதுக்காக எனக்கும் தைராய்டு நினச்சிக்காதீங்க. இல்லை சொல்கிறேன், பொதுவாகவே சொல்கிறாங்க முட்டைக்கோசு இந்த மாதிரி காய்கள், இந்த மாதிரி முட்டைக்கோசு காலிஃப்ளவர் வகைகள் எல்லாம் சாப்பிடக்கூடாது தைராய்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ சாப்பிடாதீங்க.
அது நிஜமா? நான் ஏன்னா இது வரைக்கும் நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டதில்லை.
அதனால தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன்.
நல்லா இருக்குல்ல இந்த கலர் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. ஓகே, ஒரு பக்கம் பால்.
பால் எதுக்கு? காஃபி குடிச்சிங்கல்ல, அதுக்கு தான். நான் என்ன எடுக்க வந்தேன்?
அதான் இப்படிதான் அப்பப்ப மறந்துடுவாங்க. இங்கேருந்து அப்படியே சமைச்சிட்டே வருவாங்க. நான் என்னமோ எடுக்கிறதுக்கு வந்தேன், ஆனால் என்ன எடுத்தேன்னு தான் தெரியல அப்படின்றவாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது? நான் வந்து சீக்கிரமா பைத்தியம் பிடிச்சிருவேன்னு போட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு முத்திருச்சுன்னு அர்த்தம்.
இந்த ஜே பேபி படத்துல வருதுல அந்த அம்மா மாதிரி ஆயிரும்.
ஐயோ போச்சு. சசக்குட்டி என்னாச்சு அம்மா இங்கே வருமா, நம்ம எங்கேயோ கிளம்புறோம்னு இதுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆமா, எவ்வளவு
பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிடும், நம்ம எங்கேயாச்சும் கிளம்புறோம்னா இந்த மாதிரி பாவம் போல மூஞ்சி வச்சுட்டு இப்படி வந்து உட்காந்துப்பாங்க. என்னம்மா செல்லம் சாஷா
போடுவோம் ஒரு அரை ஸ்பூனுக்கு.
கண்டுபிடிச்சனே. இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுருவோம்.
அப்பதான் சிக்கன் ஒரு மாதிரி.
வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா அந்த பச்சை வடைக்கு மட்டும் வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் வதக்கிடலாம். கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து விட்டுருவோம். அவ்வளோதான். போட்டு வதக்கி ரொம்ப எல்லாம் வதக்க வேணாம், சும்மா லைட் லைட்டாக வதக்கி விட்டுட்டு மட்டன் பவுடர், இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் பவுடர், அதுதான் சேர்த்துக்க போகிறேன்.
என்னதுமா அது?
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே காரமெல்லாம் நமக்கு கரெக்டாக தான் இருக்குது, அதனால எக்ஸ்ட்ரா காரம்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த மட்டன் மசாலா அரைச்சது பார்த்தீங்கன்னா, அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து என்ன நேரத்துக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னு தெரியுங்களா? பிரியாணிக்கு, எம்டி பிரியாணிலாம் பண்ணோம், தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு, காளான் கிரேவி பண்ணுறதுக்கு,
இருக்கிற எல்லாத்துலயும் யூஸ் பண்ணி
இந்த மாதிரி என்ன வறுவல் செஞ்சாலும் சரி, அதாவது வேற ஏதாவது வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் வறுவல், இந்த மாதிரி ஏதாவது வறுவல் செஞ்சாலும் இதை போடலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா யூஸ் ஆகுதுப்பா. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம சுண்டலுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் உப்பு.
சூப்பர் மனம்மா.
மணமாக இருக்குல்ல மட்டன் மாதிரியே.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு வெஜ் மட்டன்.
ஒரு நாளைக்கு ஒரு தடையாவது சுட்டு வச்சிருச்சு. என் கைக்கு வந்து நான் இன்சூரன்ஸ் போட்டு வைக்க போறேன். ஏன் தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது
சமைக்கிற கைக்கு தங்க காப்பு தானே போடுவாங்க, ஏன் நீ இன்சூரன்ஸ் போட்டு வைக்க?
இன்சூரன்ஸ் போட்ட காசு வரும்ல, அதுக்குதான். இந்த பாருங்க, இன்னைக்கு காலையில அடிபட்டு இல்லை, காலையில இல்லை, இப்ப ஜஸ்ட் இந்த இங்க இந்த அடுப்புல பட்டது. இந்த காஃபி இந்த இப்படி எடுக்க போனேன் பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து
ஐயோ, அது வந்து இப்போ டக்கு டக்குன்னு 3 இடத்தையும் வச்சு சமைக்கிறனால ஒரு இது. ஏமா
இருங்க, இதை வதக்கியாச்சு. வதக்குனதுமே என்ன பண்ணணும்னா, நம்ம வேக வச்சிருக்கோம்ல கொண்டைக்கடலை,
பட்டாணியை ஊற்றிடணும். பட்டாணி கொண்டக்கடலை
இந்த தண்ணியோட இதில் சேர்த்துருவோம்.
தண்ணி அழுக்கா இருக்குன்னு யோசிக்காதீங்க, நான் தான் இப்போ கை கழுவி விட்டேன்.
ஏய் வேக வச்ச இல்லப்பா, அந்த பிள்ளை பொய் சொல்லுது.
அது வேக வச்சாலே கலர் அப்படி மாறிடும் அதானம்மா?
வேக வச்ச உனைய விட எல்லாருக்கும் சமையல் நல்லா தெரியும், பெருசாக போயிரு. அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு இங்கே இருக்கு காய். இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தாது, ஊற்றிக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் வேகணும் இல்லையா?
ஆனால் இது பெஸ்ட்டு காம்பினேஷன்ல.
வேகட்டும். என்ன கலர் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? கலர் அப்படி தான் இருக்கும். வேகட்டும்.
சரியா போயிடுவேன் தான். ரஷா என்ன வேணும்? சிக்கன்லாம் இல்லை, நோ சிக்கன். என்னடி அம்மா?
மீன் போடுவேன்னு வருது மீன்.
இல்லைம்மா, அக்காட்ட ஒன்றும் இல்லடி செல்லம். அம்மா அக்காட்ட எதுவுமே இல்லைம்மா. அக்கா பாவம்மா, அக்கா பாவம்மா, அக்கா பாவண்டா, அக்கா பாவண்டா. சாப்பாடாச்சாம்மா?
ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பாதி பாதி ரைஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம், இதில் கொஞ்சம், ரெண்டுலேயும் இது ஒன்று புளி, ஒன்று லெமன், ரெண்டு தாளிக்கிறதுக்கு.
சூப்பர். இங்கே வந்து லைட்டாக கொதிச்சுட்டு அம்மா, இது பாருமா.
எல்லாத்தையும் கரைச்சி வச்சிடலாம். இங்கே பாரு, ஒன்றும் இல்லை. அம்மா சமைச்சு இஞ்சி பூண்டு மணம் வந்துருச்சா உனக்கு?
ஐயோ ஆமாம்மா, இஞ்சி பூண்டு.
இங்கே இங்கே என்ன குட்டி, இஞ்சி பூண்டு மணம் வருதுன்னா அது காலிஃப்ளவர் வெஜ்ஜுடா. வெஜ்ஜு தான் உனக்கு பிடிக்காதுல்ல.
ம் ஐயோ பிள்ளை
அங்கே வேற மோந்து பார்க்கறது பாரு. என் பிள்ளைக்கு வெஜ்ஜு ஞாபகம், நான்வெஜ் ஞாபகம் வந்துருச்சுப்பா. அச்சோ, பிள்ளைய எப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
உடனே திரும்பிடுவான், உடனே திரும்பிடுவான்.
பிள்ளைக்கு இஞ்சி பூண்டு மணம் தெரியுதோ என்னமோ, அவ எப்போ பாரு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மணம் வர்ற அன்னைக்கெல்லாம் வந்து நின்றுட்டு அப்படின்னு மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு ஏதாவது போடுவியான்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்படிதான் செய்வா. அதனால தான் இல்லைன்னு சொல்லுமே மூஞ்சி இப்படி தூக்கிட்டு உட்காந்துட்டு இருக்குது அது.
ஏய் ஏய் சரி, இந்த சாஷா வா. மா சரி சாஷா கெடு, எடு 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 சாஷா கெடு.
ஏ சும்மா பிள்ளை ஏமாத்தாத போடி.
பாக்குறது எடு எடு சாஷா கெடு, எடு எடு, இந்த இந்த சாஷா கெடு, வா வா.
ஏய் பிள்ளை ஏமாத்தாத போ. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து புளி சாதம் தாளிக்கிறதுக்கு இதை தாளிச்சிட்டு இந்த பவுட்ரு இருக்குது, நம்ம போட்டுக்கலாம். வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி அது வந்து கொஞ்சம் நமுத்து போன மாதிரி ஆயிரும் இல்லையா, அதனால நான் போடல. அப்பயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனாலும் வேர்க்கடலை கடலை பருப்பெல்லாம் போடலை,
எனக்கும் பிடிக்காது அதெல்லாம் போட்டான்.
போடுவோம்.
எனக்கு தெரியல நீ
அதெல்லாம் போடணும். போடுறதுன்னா போடலாம். தாளிக்கிறது வந்து நம்ம விருப்பப்படி என்ன வேணாலும் போட்டு தாளிச்சுக்கலாம். அப்புறமா பாருங்க, இது லெமன் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் இதை பற்றிக்குங்க, பூண்டு எல்லாம் ஒரு 4-5 பூண்டு இதெல்லாம் வெட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது.
பூண்டு
இப்போ தாளிக்கிறது தான்.
தாளிக்கிறது மட்டும்தான் போதும்.
கொஞ்சம் ரைஸ் வந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம்.
ரைஸ் வந்து ஆறிட்டு இருக்கு.
அதுக்குள்ளேயே வாங்க இன்னொரு வேலையை காட்டிடுறேன் உங்களுக்கு. நிறைய ரொம்ப நாளாக வந்து எனக்கு வீட்டில் வந்து இந்த அஞ்சரை பெட்டி வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்காக தான் நான் வந்து இது வந்து அஞ்சரை பெட்டி பார்க்குறதுக்கு செம க்யூட்டாக இருந்துச்சு. நான் ஆர்டர் போட்டப்போ எப்படி வருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக இருக்குது. இந்த அஞ்சரை பெட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 1199 ரூபா. அமேசானில் தான் நான் வந்து ஆர்டர் போட்டேன். இப்போ இதில் பார்க்கலாம் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு. பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க, சுற்றி தெரியுதா?
ம்
அழகா அழகாக எடுக்கலைன்னா வச்சுக்கோ, உன்னை பிச்சு போடுவேன். இங்கே பாருங்க, க்யூட்டாக இருக்குது, குட்டியூண்டா அழகாக இருக்குது.
இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் பிடிக்கும், அதிகமாக பிடிக்காது, கம்மியாக தான் பிடிக்கும். சும்மா நம்ம ஒரு இதுக்காக சமைக்க சின்ன ஃபேமிலி வச்சுக்கலாம்.
குட்டி ஃபேமிலி வச்சுக்கலாம்.
நம்மளுமே வந்து ஒரு சோவுக்காக சமைக்கிறதுக்கு அது கூட ஒரு ஸ்பூன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மூடியும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
இதை வந்து ஸ்க்ரூ வச்சு இப்படி டைட் பண்ணணும். இதை அது அப்புறமா பண்ணிக்கலாம்.
அதை அப்புறமேட் பண்ணிக்கலாம்.
விசுக்குன்னு போச்சு. இதுக்குள்ளே இருக்கட்டும். அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு? உட்டனில் பவுல் இது. இது வந்து தேங்காய் தொட்டியில் மரத்தில் இருக்கிற ஒரு பவுல் இது. இதில் செட்டு வந்து 4 வந்துச்சு. இது இது அப்புறமா இது, இந்த 4 பீஸ் வந்துச்சு. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு?
சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து சைஸ் வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லை, போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். இந்த பவுலுமே எனக்கு பிடிச்சது. என்னன்னா இதில் வந்து ஏதாவது எடுத்து இந்த பொரியலுங்க கூட்டுங்க இந்த மாதிரிலாம் இதில் எடுத்து வைக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது வெட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி வீட்டில் வாங்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து 1199 ரூபா, 1200 ரூபா. இது வந்து 1470 ரூபா எவ்வளோ வந்துச்சு. ரெண்டும் தான் நான் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ரேட்டு வந்து என்னமோ அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் யூஸ் பண்ணி. தண்ணியெலாம் என்னவா இருந்தாலும் உட்டில் வந்து மரத்தில் வந்து தண்ணி பட்டதுன்னா ஏதாவது ஆகுமோ என்னமோ தெரியல. ஆனால் இது வந்து சூப் பவுலு, இந்த மாதிரி தண்ணி குழம்பு இந்த மாதிரி பவுலுன்னு தான் நான் ரிவ்யூவில் படித்தேன், நல்லா இருக்குன்னு. அதனால சரி வாங்கியிருக்கேன், யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரேட்டு வந்து சொல்லப்போனால் ரொம்ப ஜாஸ்தி தான். ஒரு வேளை இந்த வேலைப்பாடுக்கு இந்த காசு வந்து
உட்டு தானே ஃபுல்லா?
கொடுக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே நம்ம ஸ்டீல்ல எல்லாம் வாங்குறோம், அதுவே 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு தான் வாங்குறோம். இது ஒரு மரத்தில் இவ்வளோ ஃபினிஷிங் கொடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் குட்டி குட்டியாக பவுல் பண்ணி அதை இதுக்குள்ளே வச்சு கொடுக்கறதுக்கு தாராளமாக கொடுக்கலான்னு தான் எனக்கு தோணுது. மற்றபடி இதுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் ரேட்டு, 1400 ரூபாய்ங்கிறப்போ 4 பவுல் இருக்குல்ல, அதனால 1400 ரூபா இருக்கலாம். ஒன்றே 100 ரூபா 150 ரூபா 200 ரூபா கணக்கு கூட 200 ரூபா 300 ரூபா இல்லாமல் எப்படி வாங்குறது? பரவாயில்ல தான் எனக்கு தோணுது. ஆனாலும் மனசு வந்து கொஞ்சம் அதிக ரேட்டாக இருக்குமோ அப்படின்ற ஒரு வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். வாங்க நம்ம மற்ற வேலையை போய் பார்ப்போம். நான் வந்து
அம்மா எண்ணெய் ஊற்றி விட்டியா?
வீடியோ எடுத்த ஞாபகம் இல்லாமல் ஆர்வ கோளாறுல ஊற்றி விட்டேன்ப்பா. சரி பரவாயில்ல, லெமன் சோறெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன?
லெமன் சோறு ஓகே. அதுக்கு வந்து இப்போ தெறிக்க விட போறியாமா?
நம்ம தள்ளி ஓடிடு. நல்லா பொரிஞ்ச உடனே போட்டுடலாம். நான் பார்த்தீங்கன்னா எதுவுமே சேர்க்கல, பருப்பு எதுவுமே சேர்த்துக்கல.
நல்ல வேலை கைக்கு சேதாரம்ல. இது என்ன எண்ணெயில மஞ்சள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு.
கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம்.
அம்மா, இதே காம்பினேஷன் நம்ம கிட்ட ஒரு saree இருக்குமா?
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு லெமனை ஊற்றிடலாம்.
சூப்பர்.
4 லெமன்.
ம்.
தவிர்க்க முடியாத காரணத்தினால விதையும் சேர்ந்து புளியிற மாதிரி ஆயிடுச்சா, அதனால தான்.
ரெண்டு வந்து எங்கள் அம்மா உள்ளே போட்டு விட்டாங்களே.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் குடல்ல மரமாக முளைக்க போகுது போ.
சாப்பிட்றவங்க கண்டிப்பாக கசப்பாக இருக்குமே.
அதெல்லாம் கசக்காத, அதை கடிச்சா மட்டும்தான் கசக்கும். இட்டலி
ஓகே சூப்பர். ஊற்றுங்க ஊற்றுங்க. அவ்வளோதானா?
அவ்வளோதான். ரொம்ப மஞ்சள்.
ம் கரெக்ட். அம்மா போட்ட உள்ள.
கடுகு தாளித்து மிளகா, கருவேப்பிலை, அப்புறமா மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு இப்போ புளி ஊற்றிடலாம்.
ஓகே.
முதல்ல பார்த்தீங்கன்னா வெறும் புளி சாதம் மட்டும் செய்கிற மாதிரி இருந்தது, அதனால இவ்வளோ புளி ஊற வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா லெமன் தான் வேணும், முக்கியமாக லெமன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால லெமன் தாளிச்சிட்டு கொஞ்சமாக இது எடுக்கிறேன். அதனால தான் புளி வந்து அதிகம் ஆயிடுச்சு, அதிகமாக ஊற வச்சுட்டேன். வேஸ்ட்டாக போயிருக்கோம், தொக்கு செஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்தடுத்து என்னைக்காவது நம்ம ரைஸ் போடணும்னா வெறும் பெரட்டி எடுத்து கொடுத்துடலாம் அவங்களுக்கு, அதனால இருக்கட்டும். இதுக்கும் இது காலிஃப்ளவர் மட்டன்
காலிஃப்ளவர் மட்டன் வறுவல் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
முடிஞ்சிருச்சு. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறமா நம்ம சோறு போட்டு கிளறிடுவோம். எல்லாம் ரெடி பாருங்கள். காலிஃப்ளவர் மசாலா போட்டு ஒரு வறுவல் மாதிரி காலிஃப்ளவர் மசாலா. அடுத்து புளியோதரையும் ரெடி. நான் ரெண்டு தனித்தனியாக போடுவேன், ஏன்னா இதுக்குள்ளே இருந்து சூடு ரொம்ப ஆறவே இல்லை. அதனால் ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சோன்னா கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. அதாவது புளி சோறு லெமன் சோறு கெட்டு போகாது, ஆனாலும் ஆற வச்சு எடுத்துகிட்டு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஆற வச்சுருக்கேன். அப்புறமா எடுத்துகிட்டு அப்படி இப்போ போய் நான் போய் கிளம்ப போகிறேன். டாட்டா பாய் பாய். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது.
இந்த இது வந்துச்சு, இன்னும் என்ன கறி போடலையேடா அப்படின்னு.
இந்த சாஷாவும் வந்துருச்சு. நான் வந்து இனி நீ எனக்கு கறி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ஷன் கொடுத்துட்டு பின்னாடியே சுத்துறா. அவளுக்கு இன்னொன்று என்னன்னா, எங்கன்னா போகிறோம் வர்றோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டோம்னாலே அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருதா. அதனால பார்த்தீங்கன்னா மூஞ்ச தூக்கிட்டே இருப்பா, இப்படியே பின்னாடியே சுத்தமா பாவம் சொல்லி நம்ம கூட்டிட்டு போவோம்ல, அதுக்காக பண்ற ஐடியா அது.
இந்த சின்ன குழந்தை இந்த மேலே வச்சு மரமிளகாவை மேலே ஏறி கீழே தள்ளி விட்டுட்டு விளையாட்டு உனக்கு.
கீழே குழந்தை பாவம்டா, விளையாடிட்டு போகுது. வேணாண்டி, கார் அடிச்சிரும் வாயில கடிச்சீனா பாப்பா.
அது ஏதோ கரப்பாம்பூச்சின்னு நினைச்சிருச்சோ. ஐயோ
பூச்சி.
பயத்தை.
அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நாளாச்சு சொல்லி, அதனால எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய். ம்.
Okay, bye.